அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் எட்டு, பரதன் காலம். ராமன் தவறு எதுவும் செய்யவில்லை என்று கைகேயி கூறுதல். பாடல் எண் எண்ணூற்றி முப்பத்தி ஏழு. இல்லை இல்லை ராமன் அவன் எப்பிழையும் செய்யவில்லை, பொல்லாத விதி செய்த புதை சதியின் மெய்வெறியால் நல்லவனும் வனம் போனான், நாம் இங்கே உய்வு மற்றோம், வெல்லும் அவன் சத்தியத்தால் வெற்றியை நாம் எய்துவமே. இதுவே எண்ணூற்றி முப்பத்தி ஏழாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். இல்லை இல்லை ராமன் அவன் எப்பிழையும் செய்யவில்லை என்ற முதல் வரிக்கான விளக்கம். தன்னுடைய தமையன் ராமன் குற்றங்கள் செய்யக்கூடிய இயல்பு கொண்டவன் அல்ல என்பதால் அவன் குற்றங்கள் எதுவும் செய்திருக்க மாட்டான் என்பது உறுதி என்று கூறிய பரதனுக்கு பதில் அளிக்கும் வண்ணமாக அந்த கைகேயி தாயானவள் பேசினாள். அவ்வாறு பேசியவள் ராமன் எந்த விதமான குற்றமும் செய்யவில்லை என்று கூறினாள். அவ்வாறு கூறியவள் பொல்லாத விதி செய்த புதை சதியின் மெய்வெறியால், ராமன் குற்றம் செய்யவில்லை, ஆனால் மிகவும் பொல்லாதது என்று மிகவும் தீங்கு விளைவிக்கக்கூடிய விதியானது செய்த புதை சதி என்கிற மறைந்து நின்று செய்யக்கூடிய அந்த சதியின் மெய்வெறி என்கிற உண்மையான வெறியினால் நல்லவனும் வனம் போனான், நாம் இங்கே உய்வு மற்றோம். நல்லவன் என்று போற்றக்கூடிய வண்ணமாக மிகவும் நற்பண்புகளை கொண்டவனாகிய ராமனும் வனவாசத்தை ஏற்றுக்கொண்டு தண்டகவனத்துக்கு சென்று விட்டான். அவ்வாறு அவன் தண்டகவனத்துக்கு சென்ற காரணத்தால் நாம் இங்கே மீட்சியடைய முடியாத ஒரு பெரும் துன்பத்துக்கு ஆளாகி போனோம். ஆனால் வெல்லும் அவன் சத்தியத்தால் வெற்றியை நாம் எய்துவமே. ராமனுடைய சத்தியமே இறுதியில் வெற்றி பெறும் என்பதால் அந்த சத்தியத்தால் ராமன் இறுதியில் வெற்றியை பெறுவான். அவனுடைய வெற்றியின் மூலமாக நாமும் வெற்றியை அடைவோம் என்று கைகேயியானவள் பரதனிடம் கூறினாள். இதுவே எண்ணூற்றி முப்பத்தி ஏழாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் எண்ணூற்றி முப்பத்தி எட்டாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். இறையருளால் அடியேன் இயற்றிய நல்லதோர் இலக்கியத்தையே செல்வராமாயண காவியமாக உங்கள் முன் தொடர்ந்து வழங்கி வருகிறேன். உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தந்து இந்த புதிய Ramayana காவியத்தை அனைவரிடத்திலும் கொண்டு சேர்க்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.